ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய செப்டம்பர் 7ஆம் தேதி அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானத்தில் எப்போவாவது ஏற்படக்கூடிய ஒரு அரிய வகை நிகழ்வாக நிகழக்கூடிய கிரகணம் தாங்க ஏற்படுது. ஸோ செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய கிரகணம் பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம். இந்த கிரகணம் இந்தியாவில் இந்த தடவை வந்து தெரியும். ஸோ கண்டிப்பாக சூதகாலம் வந்து இருக்குது. அதனால் நம்ம என்னென்ன விஷயங்களை முறைப்படி வந்து ஃபாலோ பண்ணணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணங்களானது ஏற்படும் பொழுது நல்ல மாற்றங்கள் இருக்கும். அந்த வரிசையில் ரிஷபராசினியர்களும் ஒருவராக தான் இருக்கீங்க. ஸோ நீங்களும் வந்து அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை மட்டுமே வந்து பெற போகிறீங்க. இருந்தாலுமே கூட இந்த கிரகணத்தின் பொழுது ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்களில் யாரெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும், எந்தெந்த ராசிக்காரங்க முதல்ல கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அந்த மாதிரி விஷயங்களை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகண தோஷத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து இருக்கும். அது எப்போ என்ன என்ன மாற்றமாக இருக்க போகுது அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஸோ இப்படி அடுத்து என்ன நடக்க போகுது, நமக்குடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, எந்த ஏஜில் நமக்கு சிறப்பான மாற்றங்கள் இருக்கும், எவ்வளோ நாள் நம்ம வந்து கஷ்டப்படணும், இப்படி நம்ம நினைத்து பார்க்க முடியாத விஷயங்களை கூட நம்மளால் வந்து யூகித்து சொல்ல முடியுது அப்படின்னா அது கண்டிப்பாக ஜோதிடத்தினுடைய உதவியால் தான். இந்த ஜோதிடம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சிறப்பாக இயங்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரகங்கள் தான். இந்த 9 கிரகங்கள் தான் முக்கியமான காரணம். இந்த கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களாக வரக்கூடியது தான் இந்த கிரகணமும் கூட. ஸோ இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு இரவு 9:56 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 1:52 தான் நிறைவடையுது. பொதுவாக சந்திர கிரகணம் நடக்கிறதுக்கு 3லேருந்து 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்றத வந்து தவிர்த்துடுவாங்க. ஸோ கிரகணம் ஆரம்பிக்குதுன்னா 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் கூட எதுவுமே வந்து எடுத்து வைக்கவே மாட்டாங்க. மிச்சம் மீதி இருந்தால் கூட அதை வந்து எடுத்து ஊற்றிடணும். காலையில் எழுந்து குளிச்சுட்டு புதுசாக சமைச்சு தான் சாப்பிடணும். இதுதான் வந்து காலங்காலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதை வந்து இன்றைய காலகட்டங்களில் இருக்கக்கூடியவங்க இது வந்து ஒரு மூட நம்பிக்கையாகவே வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அறிவியல் தாண்டி ஆன்மீகம் வந்து ஒரு சிறப்பான இடத்துல இருக்குது அப்படின்னா அதை யாராலையும் வந்து மாற்றவே முடியாது. நம்மளுடைய வாழ்க்கையில் அறிவியல் வளர்ச்சியடைய வளர்ச்சியடைய ஆன்மீகமும் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் மாற்றி அமைத்து கொடுக்குது. பொதுவாக இந்த ராகுவும் சந்திரனும் இணையறதை தான் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறை வந்திருக்கக்கூடிய சந்திர கிரகணம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்து நிகழப்போகுது. ஸோ இந்த ராகு கேது ரெண்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நிழல் கிரகங்கள். பொதுவாக சொல்லிங்கன்னா சர்ப கிரகங்கள் அப்படின்னு இதை சொல்கிறது உண்டு.
அதாவது இந்த கிரகங்கள் ரெண்டுக்குமே விஷத்தன்மை இருக்கும். ஸோ இந்த விஷத்தன்மை பொருந்திய இந்த கிரகங்கள் வந்து இணையக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் உணவு கட்டுப்பாடு, கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கிறது, அதுவும் இல்லாமல் முன்னாடி வச்சு சாப்பாட்டை வந்து அடுத்த நாள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம். ஸோ உணவில் தர்பப்புல்லை வந்து போட்டு வைப்பாங்க. அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கக்கூடிய டைமிங் தான் இந்த கிரகண நேரம். அதனால தான் சுப தெய்வங்கள் கூட பலமிழந்து இருக்குமா. கர்ப்ப கிரகங்கள் மூடி வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இதுதாங்க. ஸோ இந்த ஒரு டைமில் கண்டிப்பாக நீங்களும் வந்து ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஸோ கும்பராசியில் கிரகணம் நிகழ்கிறதுனால மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிக்காரங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா புரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரங்களாம் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஸோ இதை தாண்டி ரிஷபராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி பாதிப்புகளுக்கு உள்ளாகக்கூடிய ராசிகள்லேருந்து நீங்கள் விலகி இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்கள் தான் உங்களுக்கு ஏற்பட போகுது. அப்படி என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து இந்த டைம் உங்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது எல்லாத்தையுமே வந்து நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி அமைக்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப நாளாக பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு அடித்தளமாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன செய்யணும் அப்படின்றத சரியாக திட்டமிடலாம். அதாவது திட்டமிடுறீங்க அப்படின்னா அதற்குரிய அனுபவமும் உங்களுக்கு இருக்கணும். அனுபவம் இல்லாத விஷயங்கள்ல தயவு செஞ்சு இறங்காதீங்க. ஸோ குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய வெற்றிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து மகிழ்ச்சி கொடுக்கும். ஸோ குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வெற்றி அடைவாங்க. ஸோ யாராக வேணாலும் இருக்கலாம். நம்ம ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் அப்பா தனி, அம்மா, மனைவி, பிள்ளைங்க அப்படின்லாம் தனித்தனியாக பிரித்து பார்க்கறது கிடையாது. அண்ணன் தம்பி எல்லாருமே ஒன்று தான். ஸோ இதில் யார் ஒருவர் வெற்றி பெற்றாலுமே கூட அந்த குடும்ப உறுப்பினர்களானவங்க எல்லாருமே வந்து மகிழ்ச்சி அடைகிறது உண்டு. ஸோ அப்படி தான் இந்த டைமில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்தினுடைய வெற்றியானது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய நிதி நிலையில் நல்ல மாற்றம் இருக்குது. ரொம்ப நாளாக நிலுவையில் எந்த ஒரு வேலை வச்சிட்ருக்கீங்களோ அதெல்லாம் இப்போ நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க. கண்டிப்பாக முடியும், வெற்றியோடு முடியும். ஏற்கனவே ஏதாவது முதலீடுகள்லாம் செய்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த முதலீடுகளும் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தயவு செஞ்சு யார் கூடயும் சண்டை போடாதீங்க. நீங்கள் சண்டை ஒரு வேளை போட்டுகிட்டே சண்டை இழுத்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் எல்லாம் வந்து தடைப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து அமையும். மேலும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் செரிமான பிரச்சனைகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தரமான உணவுகளை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.
இல்லைன்னா ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் பல பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்ததாக ரெண்டாவது இடத்துல குரு பகவான் வர இருக்கிறாரு. ஸோ குடும்பத்தில் நிச்சயமாக ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கும். 11வது இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால புதுசாக ஏதாவது தொழில் வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்குரிய ஒரு வாய்ப்புகள் தான். நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகரலாம். ராகு 10வது இடத்துல பலம் பெற்றிருக்கிறாரு. ஸோ வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 3 மற்றும் 4வது இடங்களில் சஞ்சரிக்கிறதுனால தொழில் வியாபாரம் இது ரெண்டுலேயுமே வந்து நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கான பொறுப்புகளும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னுமே வந்து உங்களுக்கு சுமையானது அதிகரித்த மாதிரி தான். ஆனால் எல்லாமே கொஞ்சம் காலம்தான். செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு அப்புறமா செவ்வாய் 6வது இடத்துக்கு வந்து போயிடுவார். ஸோ தொழில் போட்டிகள் எவ்வளவு இருந்தாலும் எல்லாம் குறையும். ஸோ உங்களை இனிமேட்டுக்கு எடுத்து போட்டியெல்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே பின்வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. எதிரிகள் யார் இருந்தாலுமே இப்போ உங்களை விட்டு விலக போக ஒரு நேரம். சகோதரர்களுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய அன்பு பாசம் எல்லாமே அதிகரிக்கும். கண்டிப்பாக உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும். இனி வந்து நம்ம சண்டை போடக்கூடாது, சேர்ந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் உருவாக ஆரம்பிச்சிடும். 15ஆம் தேதி வரைக்குமே புதன் வந்து உங்களுக்கு பலமாக தான் இருக்கிறாரு. அதாவது 4வது இடத்துல பலம் பெற்று வலம் வர்றதுனால புத்தி கூர்மையானது இருக்கும். ஸோ புத்தி கூர்மையால் நீங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து சாதித்து காட்டுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, பங்குச்சந்தை முதலீடுகள் மூலமாகவும் நல்ல ஒரு லாபம் வந்து இருக்குது. மேலும் இந்த மாதம் சூரியன் 4, 5 இந்த இடங்களில் பலவீனப்படுறாரு. அதனால் அரசாங்க ரீதியாக பல பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அதனால் கவர்மெண்ட் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமாக எதுவும் தலையிடாதீங்க. அரசாங்கத்துக்கு புறம்பாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வரும். அதாவது அரசாங்க ரீதியாக வேறு யார் மூலியமாவது ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்களை பெருசாக பாதிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 4வது இடத்துல வேற கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ கேது 4ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய தாயாருடைய உடல்நலத்தில் பிரச்சனைகள் இருக்கும். அதனால் அவங்கள வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்கிறது உங்களுடைய கண்டிப்பான கடமையாக இருக்கும். மேலும் இந்த செப்டம்பர் மாதம் அதன் கிரகணத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பல விஷயங்கள் உங்களுக்கு இது மாதிரி தான் ஏற்பட இருக்குது. இருந்தாலும் இது எல்லாத்தையும் கடந்து நீங்கள் வரத்துக்காக சந்திர பகவானை நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சந்திர பகவானை நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது பல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இல்லைனா பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வாங்க. பெருமாள் வழிபாடுகள் செய்கிறதும் உங்களுக்கு நிச்சயமான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். மேலும் இந்த சந்திர கிரகணத்தால் பாதிப்படையக்கூடிய ராசிக்காரர்கள் உங்களுடைய பாதிப்புகளை குறைக்கிறதுக்கும் கிரகண தோஷத்தினுடைய பாதிப்புகள் குறைக்கிறதுக்கும் உங்களுக்கு எந்த ஸ்லோகம் தெரியுமோ அதை கண்டிப்பாக நீங்கள் அன்றைய தினத்தில் சொல்லுங்கள். மனசார சொல்லுங்கள், மனப்பூர்வமாக சொல்லுங்கள். ஏன்னா இந்த ஸ்லோகங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு கிரகணத்தினுடைய தாக்கங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஆல்ரெடி என்னென்ன ராசிக்காரங்க பாதிப்படைய போகிறீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ கட்டாயமாக அந்த ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க.
ஏன்னா கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகுவதற்கு கிரகண காலங்களில் நம்ம வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப முறையான ஒன்று. இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை போல் இனி அடுத்தடுத்த பதிவுகளையும் தொடர்ந்து அடுத்த ராசிகளுக்கான பலன்கள் எல்லாம் பார்க்க இருக்கோம். கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.